அவர் விநாயகர் கொடுத்தாரு. அந்த விநாயகர் இன்னும் எனக்கு பேர் சொல்லி இன்னும் வச்சு வில்ல அது சக்தி விநாயகர்னு வச்சு அதை வச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் இருக்கோம். நைட்டும் பகலும் நான் விளக்கு போட்டு அதுக்கு பூஜை பண்ணி மத்தியானம் சாப்பாடு வச்சு எனக்கு ஏதோ ஒரு ஆளா சாமியா எங்க வீட்டுல வச்சிருக்கேன் சாமி. அதே என்னுடைய இது முடிஞ்சிருச்சு சாமி. திருப்பி இன்னொரு பௌர்ணமி வரும் சாமி. வாரன்னைக்கு ஆஹ் என்னுடைய மகனுக்கு சாமி பௌர்ணமி வர்றதுக்கு ஒரு நாலு நாள் இருக்கு. இருக்கும்போது இப்ப சமூகத்துல நடந்தது சாமி. அப்ப நடக்கும்போது சாமி நாலு நாள் நாலு நாள் இருக்கும்போது என்ன செஞ்சுட்டா, அந்த பையனுக்கு, எனக்கு ஒரே பையன் ஒரு பொண்ணு, அந்த பையனுக்கு என்ன செஞ்சிருச்சுன்னா வகுத்த வலி வந்து கத்துறான், அலறான், ஓடுறான், நடக்க முடியல. நல்லா இருந்தவனுக்கு ரொம்ப உருள்றான். அப்ப சாமி என்ன சொன்னாரு, சாமி எல்லாரும் பேசுறாங்க நீ பேசு பேசுன்னு சொன்னாரு. முத இப்படித்தான் அவர் பேசுவாரு. நம்ம வந்து நம்ம யூடியூப்குள்ள போறதுக்கு நம்ம தயார் இல்லாம, வீட்டுக்காரன் இல்லாம, ஆளுகள் நம்மளுக்கு பிடிக்காதுவாங்க, இது நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம வாட்டுக்கு இருந்துக்குருவோம் அப்படின்ற மாதிரி இருந்தேன் சாமி. போடு போடுன்னு இருந்தாரு. நான் அதை எல்லாரும் பேசுறேன், நீ பேசு பேசுனாரு. நான் பேசவே இல்லை. என் மகனை இதாக்கி விட்டார் சாமி. என் மகன் வந்து கத்தி உருண்டு அம்மா அதை கடைசியில் நான் கொண்டு போய் மதுரை மீனாட்சி ஆஸ்பத்திரியில போய் சேர்த்துட்டோம். சேர்த்த உடனே என்ன செஞ்சுட்டாப்புல, சேர்த்தா உள்ள போய் ஐஸ் வாலெட்டுக்குள்ள வைக்கிறோம், வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப என்ன செஞ்சுட்டாங்க, டாக்டர் எல்லாரும் பார்த்துட்டு மஞ்சக்காமால முத்திருச்சுமா, அந்த பயலை பார்க்காம விட்டீங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் அந்த பயலுக்கு டயம், ரெண்டு மணி நேரத்துல நீங்க எங்க கொண்டு போவீங்களோ கொண்டு போங்கன்ட்டாங்க. கத்துறேன் உருள்றேன், வீட்டுக்காரனும் இல்ல மகன் இல்லாம பாப்பறேன், ஒரு மகனும் நம்ம வாழ்ந்து புண்ணியம் இல்லாம சாமி கும்பிட்டும் புண்ணியம் இல்லைன்னு கத்துறேன் உருள்றேன் சாமி. அப்ப என்ன செஞ்சுட்டா, தன்னறியாம அப்படி உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ரெண்டு மணி நேரத்துல எங்க போவோம்னு பேசுறோம். அவங்க என்ன சொல்றாங்க, பெங்களூர் போங்க, இல்லாட்டி சென்னைக்கு போங்க, இல்லாட்டி கோயம்புத்தூர் போங்க, இங்கதான் மூணு ஆஸ்பத்திரி தான் பெருசு, மூணு ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் பழைக்க வச்சாத்தாமா, நாங்களும் எங்களோ பார்த்துட்டோம்மா, இது ரத்தத்தோட சேர்ந்துருச்சுமா மஞ்சக்காமலான்ட்டாங்க. அப்புறம் என்ன செஞ்சுட்டோம்டா சரிட்டதை. ஆஹ் அது பிறகு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம், எங்க கொண்டு போறது என்ன விவரம் அப்படின்னு எங்க சொந்த பந்தம்லாம் எல்லாரும் வந்துட்டாங்க, வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் என்ன செஞ்சுட்டாப்புல, சரி நான் பொறுங்க நான் போய் சாமி கும்பிட்டு வாரேன்ட்டு அங்க இருக்கு விநாயகர் கோயில், மீனாட்சி மிஷன் ஆஸ்பத்திரியில முன்னாடி விநாயகர் இருக்கார், பெரிய விநாயகர். அங்க போய் சாமியை விளக்கு போட்டு, சாமி சற்குருவே கணக்கன்பட்டி ஐயா, உன் கூட இருந்ததுக்கு என் மகனை என் வீட்டுக்காரனே பிடுங்கிட்ட, மகனே பிடுங்க போறியா, நான் இருக்கல, இங்கே இருந்து நானே தற்கொலை பண்ணிக்கிறேன், இன்னி வாழ்க்கையில நான் வாழக்கூடாது சாமி, எனக்கு சொத்து வேணா சோகனா, இந்த பிள்ளைகள் நல்லா இருந்தா போதும் சாமி அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டு இருக்கேன். அழுகும் போது அப்ப சாமி சொன்னாரு, சாமி அப்ப படுத்திருக்கேன், தன்னறியாம படுத்துட்டேன், ரெண்டு நாள் தூக்கம் கெட்டு படுத்துட்டேன். அப்ப என்ன சொன்னாரு, சாமி நீ ஒண்ணும் கவலைப்படாத, பௌர்ணமி இன்னும் ரெண்டு நாள் இருக்கு, அதுக்குள்ள நான் இடும மலைக்கு நீ வந்துரு, இடும மலைக்கு வந்து அங்க ஒரு அன்னதானத்தை போடு, நான் பாத்துக்கிறேன், இங்க நான் பாத்துக்கிறேன், நீ அங்க போ அப்படின்ட்டாரு. அப்படின்றப்ப நான் அதே மாதிரியே சொல்லி வருவேன். அந்த பாடி எங்க வீட்டுக்கே அவன் நல்லது கெட்டதாகி போய் எங்க வீட்டுக்கு பாடியே வந்தாலும் நான் உங்ககிட்டதே இருப்பேன் அப்படின்ற மாதிரி சாமிகிட்ட சாமி சரியா சண்டை போடுவேன் சாமி அப்படி நேரா போயிட்டு சாமிகிட்ட போய் இடும மலைக்கு போறேன். போய் அன்னதானம் போடுறோம்ன்ற போது எனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட என்னம்மா அப்படியெல்லாம் மூஞ்சி வாடி போய் எப்படி இருக்கீங்க, நல்லாத்தான் இருக்கேன், அதை பத்தி ஒண்ணுமே இல்லை, யார்ட்டையுமே சொல்லலை.
வந்துட்டேன். ஒரு அதே அதே சமயத்துல எனக்கு ஒரு அதிசயமா அங்க ஒரு ஒரு பத்து பேர் இருபது பேர் தான் சாப்பிடுவாங்களாம் சாமி, ஆளு கொஞ்சம் பழக்க வழக்கம் இல்லாம இருக்கு போல அப்படின்னு நான் போய் சாப்பாடு ஆக்குன நேரம் வந்து பசு பசு ஆள் வந்து குமியுது சாமி. சாப்பாடு அந்த பொண்ணைங்க எனக்கு தெரிஞ்சவங்க பூரா நல்லா சாப்பாடாக்கி போட்டாங்க. சாப்பாடு நல்லா செஞ்சு நைட்டு வரைக்கும் போட்டான், சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு பன்னெண்டு மணி பூசை நடக்குது. பன்னெண்டு மணி பூசை நடக்கும்போது சாமி அன்னதானம் போட சொன்னேன், போட்டுட்டேன். என் மகனுக்கு உயிர் வந்துருமா, நான் இந்த வீடியோ யூடியூப்புக்கு போறேன், பேசுறேன், நீ தான் வந்து பேசணும், நீனே எது வந்தாலும் நீ பாத்துக்கணும் அப்படின்னு கேட்கிறேன். கேட்கும்போது அவர் என்ன சொன்னார், பேசு சாமி அப்படின்ட்டு நீ சரின்னு சொன்னாரு. சரிட்டு அப்போ பன்னெண்டு மணி பூசை நடக்கும்போது சாமிகிட்ட நின்று கேட்கிறேன், என் மகன் நல்லபடி ஆயிடுவானா சாமின்னு கேட்டேன். நல்லபடி ஆயிடுவியா, நானும் யூடியூப்ல ஒன்று பேசுறேன் சாமி உன்னைய பத்தி அப்படின்னு சொல்றேன். அப்படியே பூவு மேல இருந்து கையில விழுந்துருச்சு சாமி. அப்போ என் மகன் வந்து நல்லாயிருவியான் அப்படின்ட்டு என் மனசுக்கு சந்தோஷப்பட்டுட்டேன். சந்தோஷப்பட்டுட்டு சரிட்டு அப்படியே வீட்டுக்கு வரேன் சாமி, என் மையன் நல்லா ஆயிட்டான், இங்க ஆஸ்பத்திரி நல்லா ஆயிட்டாப்புலன்ட்டு இப்ப நல்லாத்தான் இருக்கான் சாமி. ஆஸ்பத்திரியில யார் காப்பாத்துனது? அந்த கணக்கன்பட்டி ஐயா. அவர் வந்து நான் எல்லையில நின்று உன்னை பாத்துக்கிறேன், நீ அங்க போடுன்றாரு. இன்னைக்கு வீட்டுல இருந்து நல்லபடியா நல்லா நடக்கிறியா, வியாபாரம் பண்றியா, பிசினஸ் பண்றியா, எல்லாமே செய்றியா அப்படின்ற போது எனக்கு அப்ப மூணு அன்னதானம் போடுன்னு சொன்னார். அப்போ மூணாவது அன்னதானம் போடணும். ரெண்டு அன்னதானம் போட்டாச்சு, மூணாவது அன்னதானம் அன்னைக்கு கார்த்திகை விரதம், கார்த்திகை அண்ணாமலை தீபம், அண்ணாமலை உண்ணாமலை தீபம். புயல் மழை பெய்யுது, மழை கொட்டிட்டு இருக்கு, எல்லா ஊர்லயும் மழை கொட்டுது. அப்போ வந்து நம்ம மகன் உடம்புக்கு முடியாதவன். நான் வந்து எனக்கு ஒரு அம்மா இருக்காங்க, கேரளா அம்மா. அந்த அம்மாவை நானும் அந்த அம்மாவை நம்பிட்டே எங்க வீட்டுல அனுப்புவாங்க. சரி வாமா ரெண்டு பேரும் போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, சரி மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு எனக்கு மனசு கஷ்டமா இருக்கேன். அப்போ ஒரு பையன் அந்த சென்னைக்கார பரசுராமன் கிட்ட கூட கேட்டேன், என்னப்பா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, எப்படிப்பா மூணாவது அன்னதானம் அந்த இடும்பன் கோயில்ல ஆள் இருக்காங்களா என்ன கேளுப்பா அப்படின்னு சொன்னேன். அப்படின்ட்டு போய் நீங்க யாரையும் கேட்க வேணாம்மா, ஐயா பாத்துக்கிடுவாரு, நீங்க போங்கம்மா அப்படின்னு சொன்னாப்புல. சரின்ட்டு நாங்க போறோம் சாமி. அப்பயும் மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. போயிட்டோம். போய் அங்க போய் ஜீவசமாதியில போய் என்னைக்குமே போய் ஜீவசமாதியில விளக்கு போட்டு ஒரு நாள் நைட்டு இருந்துட்டு தான் நான் வீட்டுக்கு வருவேன். இப்பதான் நான் இந்த சமூகத்துல ஒரு நாலஞ்சு மாசம் தான் நான் இடுவமலைக்கு போறேன் அப்படின்னு சொல்ல அப்போ சொல்லிட்டு அப்ப போய் அங்க ஜீவசமாதியில போய் விளக்கு போடுவோம், அங்க போய் இருப்போம்ட்டு போறேன். போய் பார்க்கும்போது அங்க பார்த்தா ஒரு லட்ச தீபம் ஏத்துறது மாதிரி தீபகாரம் பூரா ஏத்திக்கிருக்கு. ஒரு அம்மா எங்களுக்கு தெரிஞ்சவங்க, பேர் தெரியல, அந்த அம்மா தெரிஞ்சவங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு முதல் பார்த்தா அந்த அம்மா என்னைய கட்டி பிடிச்சி பேசினாங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி எல்லா விளக்கு வச்சோம், சாமியை கும்பிட்டோம், எல்லாம் செய்யறோம். அப்ப யாரு யார் சொன்னாங்க எனக்கு தெரியாது. அப்ப மணியை கொண்டு வந்து என் கையில கொடுத்தாங்க. அம்மா நின்று அடிங்க மணிங்க மணி அப்படின்னு சொன்னாங்க. மணி அடிச்சு சாமி ஜீவசமாதியில விளக்கு ஏத்தி சாமி கும்பிடும் போது, சாமி சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், கணக்கன்பட்டி ஐயா நீ இவ்வளவு நாளைக்கு இருப்பேன்னு நாங்கள் தெரியலையா சாமி, இத்தனை லட்சம் பேர் இதுக்கு பார்க்க வராங்களே சாமி, சாப்பாட்டுக்கு போனா இத்தனை லட்சம் பேர் சாப்பிடுறாங்க, இத்தனை லட்சம் பேர் இந்த ஜீவசமாதிக்குள்ள இருக்காங்க, இது அதிசயம் இல்ல சாமி அப்படின்னு சொல்றேன். இது எப்படி சாமி இப்படி அப்படின்னு சொன்னேன். இன்னும் பாரு சாமி, நல்லா இருக்கும் சாமி, எல்லாம் பார்ப்ப சாமி, நீ எல்லாத்தையும் பார்ப்ப இல்ல, எல்லாத்துக்கும் நீ முதலிடமா இருக்க போற சாமி, நான் பாத்துக்கிறேன் மணிய, நான் இதுலயும் உன்னைய பாத்துக்கிறேன், விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அது என்ன நடக்க போதுன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி மணி அடிச்சு சாமி போட்டுட்டு எல்லாம் செஞ்சுட்டு அன்னைக்கு நைட்டு அவங்க ஜீவசமாதியில படுத்திருக்கேன் சாமி. ஊரு எல்லா வீட்லயும் விளக்கு போட்டிருக்காங்க தீமாகாரம், எங்க வீட்டுல விளக்கு போடா இல்ல அப்படின்ட்டு போயிட்டு விளக்கு காலையில போட்டு போயிட்டு அப்ப என்ன செய்யறேன் அப்ப என்ன செய்யறோம்டா நைட்டு படுத்திருக்கோம் சாமி. நைட்டு போட்டுச்சு அடிச்சா சாமி மழை, அங்க இருக்கிறவங்க அப்பயும் ஜனங்க பூரா படுத்து கிடக்கு அப்படின்ற நாளைக்கு தான் பௌர்ணமி காலையில, இன்னைக்கு நைட்டு பூரா படுத்திருக்கு. அப்ப மழை அடிக்குது, கண்ணு தெரியாத மழை. நான் காலையில எந்திரிச்சு போய் அன்னதானம் எப்படி போட போறேன் அப்படின்னு சொல்லிக்கிருக்கேன். அப்படின்ற அப்ப என்ன செஞ்சா மழை பெஞ்சிட்டு கொஞ்சம் போல காலையில கொஞ்ச நேரம் விட்டுச்சு மழை. விட சரி நம்ம போய் காலையில அங்க போய் ஆறு மணி பூசையை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு நம்ம இடும்பன் கோயில் போவோம். போய் அங்க போய் பார்ப்போம் என்ன நடக்குதோ பார்ப்போம் சேமலா அப்படி பக்கத்துல இருக்கவங்ககிட்ட பேசுறேன், எங்க அம்மாவோட பேசுறேன். பேசும்போது சரிக்கா அப்படின்ட்டாப்புல. ஆறு மணி பூசையை பார்த்தோம். அப்ப அப்புறம் அப்புறம் இது கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். கடைசியில காலையில அங்க போய் சாப்பிட போனோம். சாப்பிட போனா சாமி எனக்கே ஒரு அதிசயம் ஆயிடுச்சு சாமி. மோகனை பத்தி நினைக்கும் போது எனக்கே மனசுக்குள்ள கஷ்டமாயிடுச்சு சாமி. எதுக்குண்டா எத்தனை பேர்த்துக்கிட்டே இட்லி சுடுறது, இட்லி சுட முடியுமா சாமி? என்ன சாமி இட்லி பொங்கல் பூ என்னது என்னமோ பூரியா என்னமோ வச்சு மூணு இது போட்டாங்க சாமி, புளியோதரையா என்னமோ வச்சு மூணு போட்டாங்க சாமி. அங்க இருக்கிறது அந்த இதுக்குள்ள அம்புட்டு மலைக்குள்ள அங்க இருக்கிறவனே ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க சாமி அந்த அன்னதானத்துக்குள்ள. இன்னும் ஆளுங்க வந்துக்கு இருக்காங்க. எத்தனை பேர்த்துக்கு இல்லண்டாம இப்படி ஒரு ஆளுக்கிட்ட சாமி ஒப்படைச்சிருக்காரு, அத்தனை பேர்த்துக்கும் சாப்பாடு செஞ்சு போட்டுக்கு இருக்காங்களே அப்படின்ட்டு எனக்கா மனசுல சந்தோஷ சந்தோஷப்பட்டு என்னைக்குமே நான் அப்படியெல்லாம் நினைச்சதே இல்லை. இந்த பௌர்ணமிக்கு போயிட்டு அந்த மலையில கூட இப்படி செய்யறாங்களே, அடமழை புடிச்சு ஊத்துது, புயல் மலையில கூட இல்லண்டாம சாப்பாடு போடுறாங்களே பரவாயில்ல அப்படின்னு நினைச்சு அப்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். மவனை ஆஹ் சின்ன பையலா இருந்தாலும் இவ்வளவு தொலைக்கு வேலை செஞ்சுட்டாப்லே, எங்களுக்கு பார்க்க அவர் சின்னவர் தானே சாமி, நாங்க பார்க்கும்போது அவங்க கொஞ்சம் வயசு பையன் தானே சாமி அப்படின்ற மாதிரி நம்ம பேசிக்கிட்டோம். அப்படின்றப்போ சரின்ட்டு அது பிறகு காலையில எந்திரிச்சு போனேன் சாமி. காலையில அங்க சாப்பாடு இட்லி என்னென்னவோ போட்டாங்க. எல்லாரும் மக்கள் பூரா ஐயப்ப பக்தர் முருக பக்தர்கள் பூரா சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுக்குன்னா சாப்பிட்டுட்டு அப்படியே போனேன். எட்டு மணிக்கு பஸ் ஏறிட்டோம். பஸ் ஏறி பழனி போனோம் சாமி. பழனி போய் இடும்பன் கோயில் போனா இடும்பன் கோயில்ல சீட்டிசுக்காரரு ஒரு நாலஞ்சு பேர் உக்காந்துருக்காங்க சாமி. உக்காந்துருக்கும் போது அப்ப என்ன சொல்றாரு, ஆஹ் போனோம் போன அம்மா வந்துட்டாங்க, அம்மா வந்துட்டாங்க வாங்கம்மா அப்படின்னு சொன்னாரு. வாங்க சாமி, மூணாவது அன்னதானம் போடணும்ல சாமி, இப்படி மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, இதுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல சாமி. பழனிலேவும் ஒரு அறுபது சாப்பாடு சொல்லிட்டு அந்த லெமன் சோறு மாதிரியா புளியோதரை மாதிரியா கொடுத்து லெமன் சோறு ஆக்கி ஒரு ஒரு வடை வச்சு எனக்கு ஒரு அறுபது சாப்பாடு கொடுங்கன்னு ஒரு கடையில சொல்லிட்டு போயிருக்கோம். போன் நம்பரை மட்டும் வாங்கிட்டு நான் கோயில்ல போய் உங்களுக்கு சொல்றேன்ப்பா அப்படின்ட்டு வந்துட்டேன்.
அப்படின்னு அப்ப என்ன செஞ்சாரு, ஆஹ் சரின்ட்டு அந்த போன் நம்பரை வாங்கி கொடுக்க உள்ள போய் கேட்கும் போது அப்ப என்ன செஞ்சுட்டாப்புல, ச அவரு சிடிஸ்கார் சொன்னா, இதேம்மா நல்லது, இங்க எல்லாம் அமாவாசைக்கு சாப்பாடு ஆக்கி ஒரு அஞ்சு மணி அரிசி மட்டும் போட்டு சோறு ஆக்கிருக்காங்க, சாப்பாடை பூரா போட்டு ஓடி போயிட்டாங்கம்மா, ஒரு பத்து பேர் தாம்மா சாப்பிட்டாங்க, யாருமே இல்லைம்மா, சாப்பாடா வேஸ்டா வேஸ்டா கீழே கொட்டுறாங்கம்மா அப்படின்னு சொன்னாப்புல. நம்ம வர்றவங்களுக்கு மட்டும் நீங்க கூட்டு பக்தர்களுக்கு மட்டும் வாரவங்க வாரவங்க சாமி கோயிலுக்கு வாரவங்களுக்கு மட்டும் ஒவ்வொரு பாய்க்கு பொட்டணத்தை கூட கையில கொடுத்துறேன் சாமி, என்னால சாப்பாடு செய்யறதுக்கு ஆளும் இல்லை பேரும் இல்லை, என்னால அங்க போய் காய் வாங்கி என்னால செய்ய முடியாது சாமி அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டேன். அப்போ ஒரு பையன் திருப்பத்தூர்கார பையன், அந்த பையன் கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு நடத்துனரா அப்படின்ற போது அப்ப என்ன செய்யறாப்புல, கண்டக்டர் அந்த பையன், ஆஹ் அந்த பையன் பேரு செந்தில் அப்படின்ற பையன், அந்த பையன் என்ன செஞ்சுட்டாப்புலண்டா, அம்மா நான் சாப்பாடு ஆக்கி போடுறேம்மா, நான் வாரேம்மா, போய் காய் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம்ட்டு இன்னொருத்தர் ரெண்டு பேரும் அவர் சொல்றாங்க. சொல்லும் போது இந்த பையன் ஏற்பாடு பண்ணி நான் சாப்பாடு ஆக்குறேன் வாமா அப்படின்னு சொல்லி ஆட்டா பிடிச்சி போய் காய் அந்த உழவர் சந்தையில காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பாடு செஞ்சோம். செய்யறதுக்கு பதினோரு மணிக்கு மேல ஆயிடுச்சு சாமி. இங்க எங்க சாப்பாடு என்னைக்கு செஞ்சு எப்ப ஆள் வரண்டு இருந்தாலும் நான் என்ன சொல்றேன், சாமி எப்படி ஆள் அனுப்பிடுவாரு அவர் சொல்லியிருக்காருல்ல அப்படின்னு சொல்லி, நீ காய்கறியெல்லாம் வாங்கியாச்சு என்ன செய்வா அப்படின்னு ரெண்டு வெஞ்சன காய் பாயாசம் ஆஹ் ரசம் சாம்பார் எல்லாம் அப்பளம் எல்லாம் பொரிச்சிட்டாங்க. எல்லாம் ரெண்டு டவரா சாப்பாடு ஆக்கி வச்சிருக்கு சாமி. ரெண்டு ஆள் கூட வரமாட்டாரு, பத்து பேர் தான் வருவாங்க இருக்காரு சீட்டிஸ்காரர், நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்றது. அப்ப என்ன செஞ்சுட்டேன்டா, சாமி எல்லா கோயில்லையும் வச்சு சாமி கும்பிட்டுட்டு சாமி கிட்ட முத போய் அன்ன அன்னதானத்துக்கு கொடுத்துட்டு சாமி சாப்பாடை கொடுத்துட்டு சாமிக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு வச்சுக்குவாரு. வச்சுட்டு சாமிகிட்ட வந்து இப்படியே நிக்கிறேன் சாமி. மூணு பஸ் ஆள் வந்துட்டாங்க சாமி. யார் என்ன நினைச்சா நினைச்சுங்க, மூணு பஸ் ஆளுங்க, மூணு பஸ் ஆளுகண்டா ஒரு இரநூறு பேர் வந்துட்டாங்க சாமி. சாப்பாடு மொத்தமா நிக்கிறாங்க வரிசையில. அத்தனை பேர்த்துக்கு சாப்பாடு அள்ளி போட்டு சாப்பாடு கொடுத்தாரு. இப்படி ஒரு அதிசயத்தை நான் கண்டனா சாமி, எவ்வளவு ஒரு அதிசயத்தை சாமி கொடுக்குறாரு. அந்த மகிமையெல்லாம் எனக்கு கிடைக்குமா, நல்லபடியா இருக்குமா சாமி? அது மாதிரி இந்த விநாயகருக்கும் பேர் சொல்லி அன்னதானம் மூணாவது அன்னதானம் போட்டேன் சாமின்னு சொல்லிட்டு நான் போட்டேன் சாமிட்டு பன்னெண்டு மணிக்கு சாமி விட்டுட்டு காலையில வாரேன். வரும்போது எனக்கு அந்த இடும்ப கோயில்ல இருந்து வரும்போது வர்ற வழியில இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முத இருபத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முத நடந்தது சொல்றேன். அன்னைக்கு முத முத பார்த்த வருஷத்துல சொல்றேன். பஸ்ஸுக்கு வந்துருவது ஒரு இது ஆட்டோக்காரன் வர நிக்க மாட்டேன்றான். சரிட்டு ஏறி வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து நினைச்சு படுத்திருக்கேன், சாமி மூணாவது பௌர்ணமியோட எனக்கு முடிஞ்சிருச்சுட்டு வந்தியா, வருஷமெல்லாம் பௌர்ணமி சாமி உனக்கு, பௌர்ணமி என்னைக்குதான் என்னைய பார்க்கணும், மத்த நாள் என்னைக்கு பார்க்க கூடாது. நீ இடும்பன் கோயிலுக்கு வா சாமி, எனக்கு சந்தோஷமாகும், சாப்பாடு சாப்பிடணும், உன்னைய பார்க்கணும், எனக்கு ஒரு மனசு சந்தோஷம் சாமி, நீ வா சாமி, நான் பாத்துக்கிறேன், அன்னதானத்தெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு இருக்காரு. அந்த கருணை உள்ள கடவுள் கணக்கன்பட்டி ஐயா, கணக்கன்பட்டி ஐயா இருக்கந்தே என் கவலை என் மகனை காப்பாத்திட்டார் சாமி. வாழ்க வளக வெற்றி விடமா இருக்கணும். என் உயிர் இருக்கந்தேடி நான் ஜீவசமாதிக்கு போயிட்டே ஆவேன். நான் இன்னைக்கு எல்லாமே பார்த்துக்கு நான் நடக்க மாட்டாப்புல கூட அங்க போறேன். இன்னும் எத்தனை கோயில் போய் சொல்றேன் போறேன். நான் எங்க செத்தாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு எதுவுமே வேணாம், என் பிள்ளைய நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
நல்லா இருக்கணும் சாமி. அந்த கணக்கை பெட்டிக்கார என் மகன் நல்லா இருக்கேன் சாமி. இப்ப வண்டியெல்லாம் எடுத்து போறேன் வாரேன், நல்லா அன்னைக்கே விட்டுருச்சு. எங்கெங்க நாளே முடியுமா? என் பிள்ளை இல்லாட்டி நான் சொத்து இருந்து என்ன சாமி செய்ய? காப்பாத்தி குறா கடவுளே. கணக்கன்பட்டி ஐயா வெற்றி மேல் வெற்றி குறா.